போராட்டத்தை எப்படி இந்த புதிய npp அரசாங்கம் ஹைஜாக் பண்ணப்படுது, இந்த ஹை கமிஷனோட விசிட் என்பதை
அந்த npp அரசாங்கம் தாங்கள் ஒரு வித்தியாசமான அரசு, நாங்கள் மற்ற அரசாங்கம் மாதிரி இல்லை, எங்களுக்கும் தமிழ் மக்களுடைய அங்கே ஓட் கிடைத்திருக்கிறது வடகிழக்கிலே.
அதே நேரத்தில் குறிப்பாக முள்ளிவாய்க்காலும் Chemmani இந்த ரெண்டு இடமும் முக்கியமான இடங்கள். Chemmani எல்லாம் அறுநூத்தி இருபத்தி எட்டு பேர் புதைக்கப்பட்டுள்ளன.
மக்களுடைய காணிகள் அல்லது இந்த புத்த கோயில்களை அடாவடித்தனமாக கட்டிக்கொண்டிருக்கின்றார். இந்த மக்கள் ஆறு மணியிலிருந்தே அங்கே ஜூபிலி ஹோலுக்கு வெளியாலே வந்து விட்டார்கள். இந்த போலீசினுடைய அட்டகாசங்கள் எல்லாத்தையும் கேட்டு சென்று தான் உள்ளே செல்லுகின்றார். யூடியூபர்ஸ், நூற்றுக்கணக்கான யூடியூபர்ஸ் இந்த போராட்டம் எதற்காக இந்த பாதிக்கப்பட்ட உறவுகள் செய்கிறார்கள் என்று கூட அவர்களுக்கு விளக்கம் இல்லாமல், அந்த ஐநா ஆணையாளர் யாரென்று கூட தெரியாது. ஒரு வெள்ளைக்காரரை கண்டால் அவர் ஓடி போய் பின்னால ஐம்பது பேர் பிடிப்பார்கள். அது ஒரு பார்க்க சரியான கவலையா இருந்தது.
தற்பொழுது இலங்கையில் மட்டுமல்லாமல் சர்வதேசத்தையே வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு விடயமாக Chemmani புதைகுழி விவகாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை தன்னெழுச்சி போராட்டம் ஒன்று முன்னெடுத்திருந்தார்கள். அந்த போராட்டம் முக்கியமான ஒரு தருணத்தில் இடம்பெற்றிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அதாவது ஐநா ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அவர் அந்த இலங்கை விஜயத்தின் போது அவருக்கான ஒரு பயண ஒழுங்காக யாழ்ப்பாணம் Chemmani புதைகுழியை வந்து பார்வையிடுவதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் அவருக்கு ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் இந்த போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது மிகவும் ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன்போது ஐநா ஆணையாளரிடம் மக்கள் நேரடியாகவே உரையாடுவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டிருந்தது. Chemmani யில் அமைதியான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த போராட்டத்தில் சிலர் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த குழப்பத்தை அடுத்து அந்த Chemmani போராட்ட களத்திற்கு ஐநா ஆணையாளர் வருகின்றார். அதனை அடுத்து ஐநா ஆணையாளரிடம் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. அவர் புதைகுழியை சென்று நேரடியாக பார்வையிடுகின்றார். இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. இது சம்பந்தமாக நாங்கள் இன்றைய தினம் பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் வி ரவிக்குமார் மற்றும் மனித உரிமைகளுக்கான ஒருங்கிணைப்பாளர் சுதா அவர்களுடன் இந்த கலந்துரையாடலை முன்வைக்க இருக்கின்றோம். வணக்கம். இன்றைய இந்த கலந்துரையாடலில் முதலாவதாக ரெண்டு பேருக்குமான ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன்னு சொன்னால், அண்மையில Chemmani யில மூன்று நாட்கள் தொடர்ந்த ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அந்த போராட்டம் வந்து மக்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை சர்வதேசத்தை கொண்டு செல்லணும் என்ற ஒரு போராட்டம் தான் மக்கள் முன்னெடுத்தார்கள். அந்த போராட்டம் மக்களுக்கு வெற்றி அளித்திருக்குதா இல்லை அது மாதிரி வேறும் என்ன தொடர்ந்து போராட்டங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா?
வணக்கம். போராட்டத்துல வெற்றி தோல்வி என்றது விட இந்த போராட்டத்தை எப்படி இந்த புதிய npp அரசாங்கம் ஹைஜாக் பண்ணப்படுது, இந்த ஹை கமிஷனோட விசிட் என்பதை ரகசியமாக ஒத்துக்கொண்டு வெளியில சங்கதியில வெளியில விடாமல் ஒரு கைடட் டூர் மாதிரி கொழும்பை மையப்படுத்தியும் சிங்கள தேசங்களை மையப்படுத்தியும் சிங்கள பிரதேச இடங்களை மையப்படுத்தியும் திருகோணமலையில அவர்களுக்கு வசதியான இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே கொண்டாந்து திருப்பி ஏற்றி அனுப்பி தாங்கள் ஒன்பது வருடமாக எந்த ஒரு ஹை கமிஷனும் வரவிடாத இருந்த கடந்த காலம் போல அல்ல, இந்த முறை வந்து ஹை கமிஷனர் வந்து நான் கொண்டு வந்து அனுப்பியிருக்கேன்னு சொல்லி ஹை கமிஷனரை சுற்றி இருக்கிற அலுவலகங்கள் அல்லது சர்வதேச நாடுகள் மத்தியில ஒரு டிக் பாக்ஸ் எக்ஸசைஸ், ஒரு நல்ல பே பேரை வாங்கி கொண்டு இந்த செப்டம்பர்ல வர இருக்கின்ற இந்த தீர்மானம் ஒன்றுக்கான நல்வல் போக்க சகலரும் தேர்ந்தெடுக்கிற மாதிரியும் எங்களுடைய இன அழிப்பை நோக்கி நாங்கள் அடுத்த கட்டத்தை பாய முடியாத மாதிரியும் இதை கையாண்டது இந்த என்பிபி அரசு. இந்த என்பிபி அரசு அங்கத்தவர்களுக்கு அவர்களை தெரிந்தெடுத்த இந்த மக்கள் கண்டிப்பாக கேட்க வேணும், இதை ஏன் இந்த கள்ள வேலை பார்த்த நீங்கள்? நாங்கள் இதே பிரிட்டிஷ் தமிழ் ஃபோரம், பிரித்தானிய தமிழர் பேரவை, எங்களுக்கு இருக்கிற சில தொடர்புகள் அவர்களுக்கு எங்களை வச்சிருக்கிற நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டு முதல் தடவையை அறிந்த போது நாங்கள் உடனடியாக செய்த வேலை ஹை கமிஷனருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அதிலே தனிய இடங்களை மட்டுமல்லாமல் வடகிழக்கில் முக்கியமான பிரதேசங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் விசிட் பண்ண முடியும்னா பண்ண வேணும். அதே நேரத்தில் குறிப்பாக முள்ளிவாய்க்காலும் செம் Chemmani இந்த ரெண்டு இடமும் முக்கியமான இடங்கள். அவலச்சாவுகள் மட்டுமில்லை, அவை கவர பண்ணப்பட்ட இடங்கள். Chemmani எல்லாம் அறுநூறுக்கும் மேற்பட்ட அறுநூற்றி எங்களுடைய அந்த லிஸ்டே இருக்கு, அறுநூத்தி இருபத்தி எட்டு பேருடைய விவரங்கள் அங்கே புதைக்கப்பட்டுள்ளன. ஆகவே நீங்கள் அங்கே விசிட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் நாங்கள் மட்டும் நாங்கள் ஹை கமிஷனருக்கு மட்டும் அதனை இமெயில் பண்ணாமல் முக்கியமான டிசிஷன் மேக் பண்ணக்கூடிய பல்வேறு அம்பாசிடர்ஸுக்கும் காப்பி பண்ணி அதற்கு பிறகு அதை ஃபாலோ பண்ற மாதிரி சர்வதேச என்ஜிஓக்களுக்கு தானே உங்களுக்கு தெரியும், அந்த அந்த என்ஜிஓக்களுக்கு எங்களுக்கு உள்ள நல்ல உறவை பயன்படுத்தி இது ஒரு அநியாயம். மக்களை சந்திக்க விடாமல் கைடட் டூர்ல கொண்டு போய் செய்த விஷயங்களை அவருடன் விவாதித்து நீங்களும் இதுக்காக குரல் எழுப்போம்னு சொல்லி அவர்களும் அதை அழுத்தம் போட்டுத்தான் இந்த என்பிபி அரசாங்கத்துடைய திருட்டுத்தனமான முயற்சி வந்து முறியடிக்கப்பட்டது. அதுல நிலைமை எப்படி மாறி இருக்குது, அவர் ஏன் செம்மணிக்கு வந்த பின்னால இன்னொரு விஷயம் இருக்கு, அது சுதா சொல்லுவார் நினைக்கிறேன். ஏன் செம்மணியை நோக்கி வரவன்னு கேட்டதுக்கான காரணங்கள் சுதா சொல்ல முடியும்.
ஆமா, நீங்கள் அந்த கேட்டது போல அந்த போராட்டம் வெற்றி பெற்றிருக்கு என்று சொன்னால், நாங்கள் ஐநா ஆணையாளரை செம்மணிக்கு வர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அழைப்பினை கொடுத்திருந்தோம், அதுக்கான அழுத்தத்தை கொடுத்திருந்தோம். அது நிறைவேறியது. என்னென்று சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஐநாவிலே ஒரு அங்கே ஒரு ரெசல்யூஷன் ஒன்று கொண்டு வரப்பட்டு அந்த ரெசல்யூஷன் உங்களுக்கு தெரியும் ஃபோர்ட்டி சிக்ஸ் ஸ்ட்ரோக் ஒன், அதை தொடர்ந்து ஃபிஃப்டி ஒன், அப்புறம் ஃபிஃப்டி செவன். இந்த ரெசல்யூஷனின் அடிப்படையிலே அங்கே ஒரு இந்த ஓஸ்லப் என்ற ஒரு மெக்கானிசம் ஒன்று அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓஸ்லப் மெக்கானிசத்துக்கு கொடுக்கப்பட்ட மேண்டேட், அந்த மேண்டேட் வந்து தெளிவாக இருக்கின்றது. என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது கடந்த காலங்களிலே கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன், அது எல்எல்ஆர்சி பீரியட்டை அங்கே கவர் பண்ணுகின்றது ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. ஆனால் அதற்கு மேலே சென்று ஆதாரங்களை திரட்ட வேணும். அப்படி என்று சொன்னால் முக்கியமாக கிருஷாந்தியினுடைய வழக்காக இருக்கலாம், அல்லது Chemmani புதைகுழி, அல்லது எண்பத்தி ஓராம் ஆண்டு லைப்ரரி jaffna லைப்ரரி எரிப்பு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம், அல்லது அங்காலே நீங்கள் பார்த்தீங்கன்னா குமுதினி படுகொலை, பல படுகொலைகளை நாங்கள் சொல்லலாம். அந்த நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே இருந்து நடைபெற்ற தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற அந்த இனப்படுகொலைகள். ஆகவே அங்கே நாங்கள் தொடர்ச்சியாக ஐநாவிலே நாங்கள் எங்களுடைய அந்த சந்திப்புகளை ஏற்படுத்தி, அது கோ குரூப்பாக இருக்கலாம், அல்லது ஐநா ஆணையாளரின் அலுவலகமாக இருக்கலாம், அல்லது இந்த ஓஸ்லப் என்று சொல்லக்கூடிய அந்த மெக்கானிசத்திலே வேலை செய்பவர்களை சந்தித்து அதன் முக்கியத்தை வலியுறுத்தி வந்திருந்தோம். ஆனால் அங்கே ஏதோ ஒரு தடை ஒன்று இருக்கின்றது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன் ஓராம் ஆண்டுக்கு முன்பு போய் ஆஹ் அந்த இன்வெஸ்டிகேஷனை செய்வது. ஆகவே ஐநா ஆணையாளர் தான் அந்த ஓஸ்லப் என்று சொல்லக்கூடிய அந்த மெக்கானிசத்துக்கு அவர் பொறுப்பாக இருக்கிறார். அவருடைய அந்த ஆபீஸுக்கு கீழே தான் இந்த ஓஸ்லப் என்ற மெக்கானிசம் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது ஃபர்ஸ்ட் டைம் அந்த யூஎன் ஹிஸ்டரியில வந்து அப்படி ஒரு மெக்கானிசம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நாங்கள் ஐநாவிலே அந்த மெக்கானிசத்தை உருவாக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாங்கள் அங்கே அழுத்தமாக கேட்டிருந்தோம். ஒரு சிரியா மியன்மார் போன்ற ஒரு இண்டிபெண்டன்ட் மெக்கானிசத்தை தான் கேட்டிருந்தோம். ஆனால் உலக பந்திலே நடைபெறுகின்ற இந்த பினான்சியல் சிக்கல்கள் அல்லது இந்த போர்கள் காரணமாக அவர்கள் அதை எக்ஸ்கியூஸ் பண்ணி, இல்லை இதுக்கு நிதி இல்லை எங்களிடம் என்று சொல்லி இது ஐநா ஆணையாளரின் அந்த அலுவலகத்தின் உள்ள அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவர்தான் ஐநா ஆணையாளர் தான் அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபைல்ஸ்களை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை தயாரித்தாலும் இறுதியாக அந்த ஐநா சபையிலே கொண்டு அதை சப்மிட் பண்ணுவது, அதை அங்கே பண்ணுவது வந்து ஐநா ஆணையாளர். ஆகவே அந்த ஐநா ஆணையாளரின் அந்த வருகை மிகவும் ஒரு முக்கியமாக இருந்தது இலங்கைக்கு. ரவியனா குறிப்பிட்டது போல் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் அங்கே அந்த ஐநா ஆணையாளரை இலங்கை அரசாங்கம் இலங்கைக்கு அழைத்திருந்தது. ஆனால் இந்த ஓஸ்லப் மெக்கானிசம் அங்கே செட்டப் பண்ணின பின்பு அவர்கள் அனுமதியை கேட்டு இலங்கைக்கு வருவதாக கேட்டிருந்த போது இலங்கை அதை மறுத்திருந்தது. அவர்களுக்கு தெரியும் அதில் இருப்பவர்கள் மிகவும் முக்கியமான நிபுணர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உலகத்தை உலகத்திலே பல இடங்களிலே அந்த இன்வெஸ்டிகேஷன் செய்தவர்கள். இவர்களை நாட்டுக்கு விற்றால் இது எங்களுக்கு ஆபத்து என்று இலங்கை அரசாங்கத்துக்கு மிகவும் தெளிவாக தெரியும். ஆனால் இது தமிழ் அரசியல்வாதிகளோ அல்லது தமிழ் பல தமிழ் கட்சிகளை சேர்ந்தவருக்கு தெரியாது இந்த ஓஸ்லப் என்றால் என்ன என்று சொல்லி. அது மிகவும் ஒரு கவலையான விஷயம். ஆனால் இலங்கை அரசாங்கத்துக்கு மிகவும் தெளிவாக அது தெரியும். ஆகவே அவர்களை விடாமல் ஐநா ஆணையாளரை அழைத்திருந்தார். ஆகவே இந்த இந்த அவருடைய அந்த வருகையை நாங்கள் மிகவும் கவனமாக அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தோம், உங்கள் செல்ல வேண்டாம் என்று. நாங்கள் மட்டுமில்லை, தாயகத்திலிருந்த அந்த சிவில் அமைப்புகள் காணாமல் போன மக்கள் எல்லாருமே அந்த ஒரு லெட்டரை அவருக்கு அனுப்பி நீங்கள் இங்கே வர வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த npp அரசாங்கம் தாங்கள் ஒரு வித்தியாசமான ஆட்கள், நாங்கள் மற்ற அரசாங்கம் மாறி இல்லை, எங்களுக்கும் தமிழ் மக்களுடைய அங்கே ஓட் கிடைத்திருக்கிறது வடகிழக்கிலே, ஆகவே கொஞ்சம் வித்தியாசமான ஆட்கள், நாங்கள் அந்த தமிழ் மக்களுக்கான தேவைகளை செய்வோம் என்று சொல்லி சொல்லுவதற்காகத்தான் அவரை அங்கு கூப்பிட்டிருந்தார். ஆனால் நாங்கள் இந்த தருணத்தை மிகவும் கவனமாக அதை வடிவாக பிளான் பண்ணி இங்கே பிரித்தானியாவிலிருந்து நாங்கள் பல தொடர்புகளை எடுத்து பிரித்தானியா தமிழர் பேரவை தாயகத்திலே சிவில் அமைப்புகள், அதே நேரத்திலே மாணவர் அமைப்புகள், குறிப்பாக jaffna யூனிவர்சிட்டி மிகவும் அருமையாக வேலை செய்திருந்தார்கள். அதே போல் திருகோணமலை மட்ட மட்டக்களப்பு இயக்கம் எங்களுடைய அந்த சிவில் அமைப்பு தொடர்புகளை எடுத்து அவர் வரும் பொழுது அந்த அந்த காணாமல் கட்டப்பட்ட உறவுகள் அல்லது நில அபகரிப்புகளால் பாதிக்கப்பட்ட உறவுகள் அல்லது அந்த பௌத்தமயமாக்கலால் இன்றும் பௌத்தமயமாக்கலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த எங்களுடைய மக்களுடைய காணிகள் அல்லது இந்த புத்த கோயில்களை அடாவடித்தனமாக இந்த அந்த ஒரு பிரைவேட் லேண்டிலே கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அது போன்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அதுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம். அதன் ஒரு பிரதிபலிப்பு தான் அங்கே அந்த அந்த ஐநா ஆணையாளர் திருகோணமலைக்கு சென்று நீங்கள் வடிவாக பாருங்கள், அவர் அவருடைய விசிட் வந்து ரவியண்ணா போல் திருகோணமலைக்கும் கொழும்புக்கும் கண்டிக்கும் அல்லது சவுத்திலே இருக்கக்கூடிய என்ஜிஓக்களையும் அங்கே எங்களுடைய காணாமல் போன அம்மாக்களையும் சந்திப்பதாக தான் இருந்தது. ஆனால் அவர் இங்கே வந்த பின்பு அந்த முதலாவது சந்திப்பு திருகோணமலையில் நடந்த சந்திப்பு, அவர் உள்ளுக்கு சென்று இந்த மக்கள் ஆறு மணியிலிருந்தே அங்கே ஜூபிலி ஹோலுக்கு வெளியாலே வந்து விட்டார்கள். குறிப்பாக அம்பாறை மட்டக்களப்பிலிருந்து எங்களுடைய அந்த உறவுகள் தாய்மார் காலை ஒரு மணிக்கு அங்கிருந்து வெளிக்கிட்டு ஆறு மணிக்கே இங்கே வந்து விட்டார்கள். அந்த இந்த நேரத்திலே நான் ஒன்றையும் குறிப்பிட வேண்டும். அந்த அந்த அம்மாக்கள் அங்கே வந்து அந்த அந்த ஜூபிலி ஹோலுக்கு வெளியாக நிற்கும் பொழுது அவர் அங்கே உள்ளே செல்லுகின்றார். உள்ளே செல்லும் பொழுது உள்ளே சென்று அவர் அங்கே அங்கே அந்த ஏற்பாடு செய்தவர்களுடன் கதைக்கும் பொழுது கேட்டிருக்கின்றார், எங்கே இருந்து இதை நாங்கள் தொடங்குவது? அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முதல் அம்மாக்களை வந்து நாங்கள் வெளியாலே சந்திப்போம். வெளியாலை வந்து இருபத்தைந்து நிமிடம் அந்த ஒவ்வொரு மக்களிடமும் சென்று அந்த மக்களுடைய அந்த இன்னல்களையும் மக்களுக்கு நடந்த அந்த இன அழிப்புகளையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த ஹராஸ்மெண்டா இருக்கலாம், அல்ல சிஐடி அந்த போலீசினுடைய அட்டகாசங்கள் எல்லாத்தையும் கேட்டு சென்று தான் உள்ளே செல்லுகின்றார். உள்ளே சென்று கூட அவர் சொன்ன விஷயம் எங்கிருந்து இதை நான் தொடங்குவது என்று தெரியவில்லை. ஆகவே அந்த அந்த போராட்டம் எவ்வளவு ஒரு ஒரு வெற்றியை எங்களுக்கு தந்திருக்கிறேன்னு சொன்னா, ஐநா ஆணையாளர் நேரடியாக சென்று இந்த பல பாதிக்கப்பட்ட அந்த உறவுகளை பார்த்திருக்கிறார். அதிலும் ஒரு அம்மா அங்கே அந்த போராட்டத்திலே கலந்து சென்று கலந்து விட்டு பின்பு அவ சென்ற பின்பு இன்று இறந்து விட்டார். நேற்று அவ அங்கே அம்பாறை மாவட்டத்தில் இறந்திருக்கின்றார். இப்படி எங்களுடைய அந்த உறவுகள் காணாமல் போன அம்மாக்கள் இறந்து கொண்டிருக்கிறார். பின்பு அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் யாழ்ப்பாணம் வந்து, உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் ஒரு சந்திப்பு ஏற்ப நடைபெற்றது. அந்த சந்திப்பிலும் கலந்து கொண்டவர்கள் மிகவும் முக்கியமான விஷயங்களை, என்னத்துக்காக நீங்கள் எங்களுடைய அந்த நடந்த இனப்படுகொலைக்கான இன்வெஸ்டிகேஷனை டூ தௌசண்ட் ஒன்னுக்கு மேலே சென்று செல்ல வேண்டும் போன்ற விஷயங்கள் அங்கே கதைக்கப்பட்டிருந்தது. பின்பு அவர் Chemmani க்கு வரும் பொழுது Chemmani யிலே Chemmani புதைகுழியை அங்கே பார்வையிடுகின்றார். ஆனால் இந்த வருகைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்று சொன்னால் இவருடைய வருகை ஆஹ் இரண்டு மாதங்களுக்கு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த ஏற்பாடுகள் செய்த பின்பு ஐஎன்ஜிஓக்கள், அதே நேரத்தில் புலம்பெயர்ந்து வாழும் அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், தாயத்தில் இருக்கிற அம்மாமார்கள், தொடர்ச்சியான அந்த சிவில் அமைப்புகளுடனான தொடர்பு அவர்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கின்றது. நான் அண்மையிலே கூட ஒரு செய்தியை பார்த்திருந்தேன். சில அரசியல்வாதிகள் தாங்கள் கூப்பிட்டு கொண்டெல்லாம் சொன்னார்கள். அதை பார்க்கும்போது மிகவும் சிரிப்பாக இருந்தது. ஆனால் அவர் அங்கே வந்து Chemmani க்கு சென்று விட்டு இந்த அணையா விளக்கு இடத்துக்கு வரும் பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த கிழக்கு மாகாணத்திலே நடைபெற்ற அந்த அவருடைய அங்க வெளியே சென்ற அந்த மக்களை பார்த்ததும், இங்கே அவர் வரும் பொழுது பல அந்த அந்த Chemmani அந்த சிந்துபாத்தி மைதானத்திலே சென்று அந்த மனித புதைகுழியை பார்க்கின்ற அங்கிருந்து ஒரு செய்தியை சொல்லுகின்றார். அது மிகவும் ஒரு முக்கியமான செய்தி. அதைத்தான் நாங்கள் எங்கள் நாங்கள் வகுத்த ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. என்னன்னு சொன்னால் டூ தௌசண்ட் ஒன்னில இருந்து நாங்கள் அவரை நைன்டி ஃபைவுக்கு நகர்த்தி சென்றிருக்கின்றோம். செப்டம்பர் மாதமா செப்டம்பர் மாதம் வரப்போகும் அந்த ரிப்போர்ட்டிலே, அதாவது அறுபதாவது கூட்டத்தோடு நட நடைபெற இருக்கும் அந்த கூட்டத்திலே ஒரு ரிப்போர்ட் ஒன்று வேற இருக்கின்றது. அதில் நிச்சயமாக இந்த அவருடைய அந்த செய்தி நிச்சயமாக அங்கே வரப்போகும். அதிலிருந்து நாங்கள் அந்த எதிர்பார்த்த விஷயத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். ஆனால் மிகவும் கவலையான விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த மூன்று நாட்கள் அங்கே அந்த மக்கள் வந்து நான் அதை பார்க்கும் பொழுது ஒரு தாய் குறிப்பிட்டிருந்தா, தான் அந்த தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பகுதியிலே நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் போது பார்த்து பாதிக்கப்பட்டிருக்கேன். பின்பும் என்னுடைய பிள்ளைகள் அங்கே காணாமல் அந்த அம்மாமாரெல்லாம் அதுல வந்து இருந்திருந்தார்கள். பல பாதிக்கப்பட்ட உறவுகள் அந்த பதாதைகளை கொண்டு வந்திருந்தார்கள். ஆதி இலை போன்ற பதாதைகள் எல்லாம் கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் அதை பார்க்க விடாமல், இந்த மக்களுடன் கதைக்க விடாமல் அங்கே அந்த அரசியல் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் அல்லது அந்த அந்த யூடியூபர்ஸ், நூற்றுக்கணக்கான யூடியூபர்ஸ் இந்த போராட்டம் எதற்காக இந்த பாதிக்கப்பட்ட உறவுகள் செய்கிறார்கள் என்று கூட அவர்களுக்கு விளக்கம் இல்லாமல், அந்த ஐநா ஆணையாளர் யாரென்று கூட தெரியாது. ஒரு வெள்ளைக்காரரை கண்டால் அவர் ஓடி போய் பின்னால ஐம்பது பேர் பிடிப்பார்கள். அது ஒரு பார்க்க சரியான கவலையா இருந்தது. என்னன்னு சொன்னா, இந்த உறவுகள் அங்கே பதாதைகளுடன் இருக்கின்றார்கள். அந்த உறவுகளுடன் கதைக்க விடாமல், ஆனால் அந்த ஏற்பாட்டாளர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தான் அந்த ஏற்பாடை செய்திருந்தார். ஆனால் அங்கே நின்று அந்த யூடியூபர்ஸ், சில யூடியூபர்ஸ் வந்து இந்த போராட்டம் நடை ஆரம்பமாவதற்கு முன்பே சில செய்திகளை கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த யூடியூபர்ஸ் வந்து அவரை ஒரு நூற்றுக்கணக்கான ஒரு புடை சூழ்ந்து அவரை அதிலிருந்து நகர விடாமல், அந்த விளக்குக்கு நகர விடாமல், ஒரு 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 உயர்ந்தங்களுக்கு பார்க்கும்போது கஷ்டம் கஷ்டமா இருந்தது மனதுக்கு. அது ஒரு ஒரு கஷ்டமாக இருந்தது. அதே நேரத்திலே அவருக்கண்டு இரண்டு பேர் டிரான்ஸ்லேஷனுக்கு, அதாவது வந்து மொழிபெயர்ப்புக்காக வந்திருந்தார்கள். ஆனால் அந்த மொழிபெயர்ப்புக்கு வந்தவர்கள் மொழிபெயர்த்துக் கொண்டு இருக்கும் பொழுது கூட அங்கே நின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பின்னால நின்று தான் தான் அதை செய்வதாக பாய்ந்து வாய்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். இதை பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாக இருந்துச்சுன்னா, அந்த பாதிக்கப்பட்ட உறவுகளை அவர்கள் சந்திக்கவில்லை. அது நிறைய பாதிக்கப்பட்ட உறவுகள் அங்கே நின்றிருந்தார்.
அதை பற்றி தான் இப்போது கேட்க வேண்டும். என்னவென்று சொன்னால், திருகோணமலையில் ஐநா ஆணையாளர் கணிசமான அளவு நேரம் மக்களுடன் செலவிட்டிருக்கின்றார். ஆனால் அதே வந்து யாழ்ப்பாணத்தில் அவருடைய வருகைக்காக நிறைய தாய்மார்கள், நிறைய உறவுகளை துளைத்தவர்கள் வந்து க அவருக்காக காத்திருந்தார்கள். தங்களுடைய ஆதங்கத்தை சொல்லி தமக்கான நீதியை கிடைக்க வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைப்பதற்காக. ஆனால் அந்த இடத்தில் வந்து ஆணையாளருக்கும் மக்களுக்குமான சந்திப்பு இடம்பெறவில்லை என்று தான் கூற வேண்டும். யாழ்ப்பாணத்தில் அதை தவிர்க்க ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் அந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது. அதை யாழ்ப்பாணத்து மக்களுக்குரிய அந்த விடயங்களை எப்படி அவரிடம் கொண்டு சேர்க்க முடியும்?
உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளை திருகோணமலையில உள்ளுக்கும் சந்திச்சிருக்கிறார். உள்ள உள்ளகமான அந்த மீட்டிங்ல அதே நேரத்துல வெளியிலையும் சந்திச்சிருக்கிறார். இங்க வந்து அந்த யாழ்ப்பாணத்துல உள்ள மீட்டிங்லையும் பலர் சந்திச்சிருக்கிறார். பல்கலைக்கழக மாணவர்கள், விக்டிம்ஸ் உறவுகள் அப்படி. அதே நேரத்துல முதல் செம்மணிக்கு வரமாட்டேன்ற விடயம், அந்த வரமாட்டேன்ற விஷயம் பிறகு இந்த இந்த நெருக்கடிகளான சில எங்களை இறுதி கட்டத்துல அது வர முடிய வராம வராமல் செய்வதற்கான நடவடிக்கைகளை சில நேரத்தில் செக்யூரிட்டி பர்பஸை கருதி ஆஹ் ஸ்ரீலங்கா அரசு தடுக்கக்கூடும் என்ற ஒரு அச்சம் இருந்தது. சுதாவுக்கு அந்த மெசேஜ் வந்து இருந்தது. ஆகவே வரமாட்டேன்ற இடத்துல இறுதி கட்டத்துல அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் மீறி அவர் வந்தபோது முதல் அவர் சிந்துபாத்தி மயானத்துக்கு சென்றார். அந்த மயானத்திலே அந்த அந்த இடத்திலே இருந்த எலும்புக்கூடுகளிலும் அங்கே இருந்த அந்த Chemmani அந்த அந்த Chemmani படுகொலையில் பாதிக்கப்பட்ட ஒரு சிலர் அங்கே நின்றார்கள். அவர்களிடம் மிக தெளிவாக அந்த விஷயங்களை கேட்டு அதற்கான ஆவணங்களை தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்ததாக அங்கே நின்ற எங்களுடைய தொடர்பாளர்கள் அவர்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள் எங்களுக்கு அறிவித்தார்கள். பிறகு இங்கே குழப்பங்கள் வந்தது செம்மணிக்குள்ள, அதாவது அந்த முறையாக பெரும் திரளா மக்கள் வந்திருந்த இடத்துல.
இப்ப திரு சுதா அவர்களிடம் ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டும். கடந்த காலங்களில் வந்து மஹிந்த ராஜபக்ச, அடுத்தது கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சி அமைச்ச போது ஐநா ஆணையாளர் வந்து மிச்சேல் பாச்லெட்டுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அடுத்ததாக கடந்த ஒன்பது வருடங்களின் பின்னர் முதல் முறையாக தற்போது VolkerTurk ஸ்ரீலங்காவுக்கு வந்து விஜயம் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த விஜயத்துல வந்து நிறைய மக்களை சந்திச்சிருக்கார். கிளிநொச்சியில கிளிநொச்சி பக்கம் போறதான்னு சொல்லி ஒரு கதை வந்தது. ஆனா கிளிநொச்சி பக்கம் போகல. அது என்ன மாதிரியான ஒரு விஷயம்? வடக்குக்கும் கிழக்குக்கும் போறேன்னு சொல்லியிருக்கார். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்று கிளிநொச்சிக்கு போற ஒரு விடயம் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனா அங்கு செல்லவில்லை. அது ஏன்?
அவருடைய அஜெண்டாவில் கிளிநொச்சி செல்வதாக இருக்கவில்லை. அதாவது அவர் திருகோணமலை, கொழும்பு, மற்றது கண்டி சிவில் அமைப்புகள் எங்களுடைய காணாமல் போன உறவுகளை சந்திப்பதாக இருந்தது. அதன் பின்பு புலம்பெயர்ந்து வாழும் நாடுகளிலிருந்து நாங்கள் கொடுத்த அழுத்தம், அவர்களுக்கு தொடர்ச்சியான நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்திகளாக இருக்கலாம், அல்லது ஐஎன்ஜிஓசினூடாக கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள், தாய்மார்கள் குறிப்பாக த முதல் அவர்கள் வரவேண்டாம், நான் முன்பு குறிப்பிட்டது போல் வரவேண்டாம் என்று சொன்ன பின்பு புற வர சொன்ன விஷயங்கள், வந்தா என்ன செய்யணும் என்ற விஷயங்கள்லாம் Chemmani ஆஹ் முள்ளிவாய்க்காலுக்கும் போக சொல்லி கேட்டிருந்தோம். ஆனா Chemmani யாழ்ப்பாணம் வந்திருந்தார். யாழ்ப்பாணத்துல கூட அவர் அந்த பாதிக்கப்பட்ட உறவுகளையும் ரவி அண்ணா குறிப்பிட்டது போல் jaffna யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அது மட்டும் பலரை பலரை மீட் பண்ணி இருந்தார்கள். இங்கே அந்த ஐநா ஆணையாளரின் இந்த வருகை நீங்கள் குறிப்பிட்டது போல் மஹிந்த ராஜபக்ஷாவின் அந்த காலகட்டத்திலே இதே மாதிரி ஒரு அவர்களுடைய ஆட்சி காலத்துல நாங்கள் அங்கே உங்களுக்கு தெரியும் பிரித்தானிய பிரதமர் வந்து யூகேயிலிருந்து வரும் பொழுது இதே மாதிரி ஒரு வேலை திட்டத்தை இங்கே இருந்து நாங்கள் நகர்த்தி இருந்தோம். அவர் அங்கே போக போகக்கூடாதுன்னு சொல்லி இருந்தோம். பின்பு அவர் போ போற என்று சொன்னவுடன் எங்களை கூப்பிட்டு நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் அதற்கான சந்திப்பு நடத்தப்பட்டது. பின்பு அவர் சொல்லியிருந்தார் நாங்கள் போ போறோம் என்று சொல்ல போது அங்கே மஹிந்தாவின் அந்த மஹிந்தா கோத்தபாய ராஜபக்ஷ அடக்குமுறைக்குள்ளே அவர்கள் அங்கே செல்லும் பொழுது அங்கே என்னென்ன வேலைகளை செய்வாங்கன்னு செய்திருந்தோம். அதே போலத்தான் இது நடந்திருந்தது. ஆகவே இந்த ஆணையாளரை வர சொல்லு இலங்கை அரசாங்கம் அனுமதித்திருந்தது ஒரு உள்ளக பொறிமுறையை கொண்டு வருவதற்காக. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும் இது ஒரு சர்வதேச தளத்திலே ஒரு இன்வெஸ்டிகேஷன் மெக்கானிசம் ஒன்று உருவாக்கப்பட்டு இன்று கனடாவிலே உங்களுக்கு தெரியும் கோத்தபாய மஹிந்தா அவர்களுடைய குடும்ப குடும்பங்களுக்கான தடை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தடை, அண்மையிலே பிரித்தானியாவிலே கொண்டு வரப்பட்ட தடை. ஆகவே இது சர்வதேச த தளத்திலே இது அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை. அண்மையிலே கனடாவிலே உங்களுக்கு தெரியும் அங்கே கட்டப்பட்ட அந்த இனப்படுகொலைக்கான அந்த மொனுமெண்ட்ஸ். ஆகவே இது அது சரியான ஒரு பாதையிலே நகர்ந்து செல்லுகின்றது. இதை விட்டால் மிகவும் ஆபத்து என்று சொல்லி இந்த அனுர அரசாங்கத்துக்கு மிகவும் தெரியும். ஆனால் ஓஸ்லாப் அந்த மெக்கானிசம் அல்லது ஈவன் அதில் ஐநா ஆணையாளரின் அலுவலகத்தில் இருக்கும் சில ஆபீசர்ஸை கூட இலங்கை அரசாங்கம் மறுத்திருந்தது உள்ளுக்கு வர்றது. ஆனால் இந்த முறை அவர்கள் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கூட அந்த நடந்த வெற்றி, அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட வெற்றி, இந்த இது கூட எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்குத்தான் போய் சேரணும் என்று சொன்னா அவர்களுக்கு இருந்த அந்த உள்பூசல்லாம் இன்றைக்கு இந்த npp இந்த இவ்வளவு சீட்ஸையும் எடுத்திருக்கிறது. அது எங்கே பாதிப்பை கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சர்வதேச தளத்திலே நாங்கள் வேலை செய்யும் நாடுகள் மட்டுமல்லாது ஐநாவிலும் அதனுடைய பாதிப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்று தமிழ் மக்களும் அவர்களுக்கு ஒரு ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருக்கு. இதை வைத்துத்தான் அனுரா அரசாங்கம் ஐநா ஆணையாளரை அங்கே அழைத்தது, ஒருவருக்கும் தெரியாமல். ஆகவே இது அனு அந்த அனுரா அரசாங்கத்தின் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. ஆனால் அனுரா அரசாங்கம் என்ன செய்தது? இறுதி யுத்தத்திலே எத்தனையாயிரம் இராணுவத்தை அங்கே சேர்த்து கொடுத்தது. அந்த இராணுவம் எவ்வளவு சீரியஸான அந்த போக்கு அந்த கிரைம்ஸ்களை கொமிட் பண்ணி விஷயத்தை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி வருகின்றோம். ஆகவே இந்த வருகை என்றது நான் நினைக்கின்றேன், செம்மணிக்கான வருகை எங்களுக்கு ஒரு எங்களுக்கு அந்த ஒரு வெற்றியாக தான் நாங்கள் பார்க்கணும் என்று சொன்னால், அண்மையில கூட ஒரு செய்தியிலே பார்த்திருந்தேன், முள்ளிவாய்க்காலுக்கு செல்லாமல் செம்மணிக்கு சென்று விட்டார். இங்கே நாங்கள் கவனமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் பல லட்ச ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு மேல ஐநாவில் இருக்கின்றது. Chemmani போன்ற விஷயங்களை அவர்கள் தொடுகிறார்கள் இல்லை. எண்பத்தி ஓராம் ஆண்டு நடந்த அந்த லைப்ரரி எரிப்பை தொடு அவர்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம், அதை ரெப்போசிட்டரியில் போடுறார்கள் ஒழிய அதை இந்த ரிப்போர்ட்டில் கொண்டு வருவதாக இல்லை. அல்லது குமுதினி போர்ட் அல்லது இந்த எண்பத்தி இனப்படுகொலை. ஆகவே இந்த Chemmani வருகை மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வருகை. நான் நினைக்கின்றேன் அவர் கிளிநொச்சிக்கு செல்லவில்லை என்றாலும் செம்மணிக்கு வந்ததென்றது அது எங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு அந்த எங்களுடைய அந்த நீதிக்கான போராட்டத்துக்குமான ஒரு வெற்றியாக தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும்.
இவ்வளவு நேரம் எங்களோட இணைந்து கொண்டு பல்வேறு விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் கூறிய அனைத்து விடயங்களும் மக்களிடம் சரியான முறையில் சென்று சேர்ந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த கலந்துரையாடலில் நீங்கள் கலந்து கொண்டமைக்கு மிகவும் நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.